ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால பூ அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. முப்பத்தி ரெண்டு நாட்கள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். முப்பத்தி ரெண்டு நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் இரண்டு பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் நாலு பாதங்கள், மூன்று பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரி தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை meena rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அருமையான சூரிய பகவானின் பெயர்ச்சி. சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொன்னால் போறாதா சார், அருமையான அப்படிங்கிறீங்களேன்னா உங்களுக்கு சூரிய பகவான் அருமைங்க. சில கிரகங்கள் சில முன்னேற்றத்தை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி. பகை, ருணம், ரோகம் இதான் ஏன் முக்கியம். ஆறாம் இடம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரொம்ப விசேஷம். சில கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்தால் ரொம்ப விசேஷம். சூரியன், செவ்வாய் இவங்கெல்லாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒரு தைரியம் இருக்கும், பகைமையை விரட்டக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும், சத்ரு ஜெயம். அதேமாரி உடல் ஆரோக்கியம், என்றைக்குமே உடம்பு கின்னுன்னு இருந்துன்னு வச்சுக்கோங்க, எல்லா வேலையிலையும் நீங்கள் சிரத்தையாக இருக்கலாம். மனசு கரெக்டாக இருக்கணும். அலப்பாஞ்சிகிட்டே இருந்தால் ஒன்றுமே ஆகாது வேலை. அடுத்தபடியாக கடன். கடன் இருந்தாலே கஷ்டம்தான். அவன் எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலும் கடன் இருக்குன்னா அவ்வளோதான் கோழை. அந்த வகையில் உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன், மனோகாரகன் இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பித்ருக்காரகன், பகைருண ரோகாதிபதி. அவர் இது வரைக்கும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களை அப்படியே தூக்கி விட்டார். உடன் பிறப்புகள் மூலமாக சந்தோஷம், அரசியல்வாதிகளுக்கு கொண்டாட்டம், எல்லாத்துலேயுமே ஒரு ஏற்றத்தை கொடுத்தார். ஆனால் இந்த மீனராசி அன்பர்கள் சில பேர் கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு கஷ்ட ஜீவனத்தில் தான் இருக்காங்க. மீனராசி நேயர்கள் கஷ்ட ஜீவனத்தில் தான் இருக்காங்க. சில பேர் நல்ல இது எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏங்க எனக்கும் அதே குரு பகவான் ரெண்டாம் இடத்துல தான் இருந்தார், அவனுக்கும் அதே தான் இருந்தார், அவன் என்ன சூப்பராக இருக்கான், நான் மட்டும் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனே. தசா புக்திங்க, உங்கள் ஜாதகம். எல்லா கிரகங்களும் எங்கெங்கே நிற்கிறதுன்னு உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும். இப்போ தசாபுக்தி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணும். இது கோச்சாரம். கோச்சாரம்ங்கிறது எப்படின்னா இன்றைக்கி என்ன மூவிங்கில் இருக்குங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது. எல்லாருமே வந்து born with golden spoon silver ஸ்பூனில் முடியாது, கரெக்டாக? அப்போ நம்ம இருக்கிறத வச்சு சிறப்பாக எப்படி கொண்டு போகணுங்கிறத நினச்சிக்கணும். தசாபுக்தியை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செஞ்சு நம்ம முன்னேறணும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருந்துட்டு சில முன்னேற்றத்தை கொடுத்தார். அரசியலில் இருக்கிறவாளுக்கும் சரி, எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு பரவாயில்ல, உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே. அந்த வகையில் மூன்றாம் இடத்தை விட்டு விலகி இப்போ சுகஸ்தானமாகி நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். நாலாம் இடத்துல வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கையை கொடுக்க போகிறார். பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் கொடுப்பார். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு நல்லபடியாக கிடைக்கும். சில பேர் வந்து வீடை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, விற்க கூட முடியல. எல்லாரும் வாங்கிறதுக்கு தான் கஷ்டப்படுவாங்க, ஆனால் நீங்கள் விற்கிறதுக்கே கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா வாங்குறோமா வாங்கிட்டேன், ஆனால் பைசா கொடுக்கணும்ல, பைசா கொடுத்தா தானே அந்த டீல் முடியும். அந்த டீல் முடியாத வரைக்கும் முடியாது தானே. வெறும் பேப்பரில் தான் இருக்கும். பேப்பரில் இருந்து என்ன பிரயோஜனம்? அது பணமாகணும். பணமாகி உங்கள் கைக்கு வந்தால் தான் உங்களுக்கு அபகாடா முடிஞ்சதியா அப்படின்னு இருக்கும். அப்போ அந்த இதெல்லாம் இப்போ முடியும் உங்களுக்கு. இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முடியும். இந்த ஆனி மாதம் இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி ஏற்படும். உற்றார் உறவினர்களை சந்தித்து மனமகிழ்ந்து போவீர்கள். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எல்லா வேலையும் இனிமையாக முடியும். எல்லா வேலைகளும் உங்களுக்கு இனிமையாக முடியும். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது உங்கள் மனசில் சந்தோஷம் இருக்கா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அந்த வருமானம் வரும். அவங்க அவங்க தகுதிக்கேற்ப கொஞ்சம் கவனிங்க நல்லா. அவங்க அவங்க என்ன வேலை செய்கிறோமோ அதுக்கு உண்டான காசு தான் நமக்கு கிடைக்கும். இப்போ தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆயிரம் ரூபா முதலீடு போடுறோன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், ஆயிரத்தி இரநூறுவா கிடைக்கும்னு முடிவு பண்ணிக்கலாம். ஆயிரரூவா போட்டு ஐம்பதாயிரரூவா வரணும் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து அந்த ஆயிரம் ரூபாயும் ஓடி போயிடும். ஆக நீங்கள் தகுதிக்கேற்ப நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெரிய லெவலில் வரும். அதேமாதிரி உத்தியோகத்தில் முன்னேற்றம், எல்லாத்துலேயும் ஒரு வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையார் ஆதரவு இருக்குது. தந்தையாரோட சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையாரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி தந்தை வழி உறவினர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பா. அவ மூலமாக ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் இனிமையான சந்தோஷம் ஒரு நாட்கள் இந்த நாட்கள். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணும்போது சில பேருக்கு எதிர்பாராத பேர் அதிர்ஷ்டம் இருக்கு.
ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம். சில நேரங்களில் சில குழப்பத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஸோ சில பேருக்கு பேர் அதிர்ஷ்டம் இருக்குது. வாழ்க்கை துணை மூலமாக, நண்பர்கள் மூலமாக, இல்லைன்னா உங்களோட தந்தையார் மூலமாக, தாயாரின் மூலமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குது. ஆனாலும் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கவனம் எடுத்துக்கணும். பொறுப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக படித்து பார்த்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் முடிவு எடுக்கணும். கரெக்டாக? அதேமாரி உடல் ஆரோக்கியத்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. சரியா? சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குருவின் புனர்பூச நட்சத்திரக்கல்ல இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களோட ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், பரபரப்பாக இருப்பீங்க. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு, எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், பொறுப்புகள் எல்லாமே சிறப்பாக உங்களுக்கு அமையும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை அமையும். வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணமும் கிடைக்கும். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ, உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் எல்லாமே. ஆக இந்த சூரிய வழிபாடு பண்ணுறது. ரெண்டாவது, இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை நினச்சிட்டு சிகப்பு துணியில் கோதுமையை வச்சு தானம் கொடுங்க. சிகப்பு துணியில் எவ்வளோ பெரிய துணி அப்படின்லாம் கேட்காதீங்க, உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி. அதுக்காக துளியூண்டு பிட்டு கொடுக்காதீங்க. ஒரு சாதாரணமாக நூறு சென்டிமீட்டர் அப்படிம்பாங்க, அதை வாங்கி வச்சு அது மேலே கோதுமையை வச்சு உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி கோதுமையை வச்சு தானம் கொடுங்க. கண்டிப்பாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் முப்பத்தி இரண்டு நாட்களும் சுகஸ்தானத்தில் உங்களது சுகத்தை அதிகரிக்கும், கண்டிப்பாக ஒரு நன்மைகளை அள்ளித்தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.